அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, பல வருடங்களாக தமிழக அரசிடம் வைக்கப்பட்டிருந்த ஒரு மிக முக்கியமான சமூக கோரிக்கை, நீண்ட காலம் சிறையில் அடைபட்டிருக்கிற ஆயுள் சிறை கைதிகளை சமமான அடிப்படையில் பிறருக்கு வழங்கப்படுகிற உரிமைகளை வழங்கி அவர்களை விடுதலை செய்ய வேண்டும். அவர்களுக்கென்று சலுகை காட்ட வேண்டிய தேவையில்லை, அவர்களுக்கென்று சட்டத்தை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. மற்றவர்களுக்கு வழங்கப்படுவதைப் போல நியாயமான உரிமை அவர்களுக்கும் வழங்கப்பட்டு அவர்களும் சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி நீண்ட காலமாக நம் சமூகம் பல்வேறு வகைகளிலே போராடி இருக்கிறது. பல்வேறு அமைப்புகள் போராடி இருக்கிறார்கள். அந்த போராட்டத்திற்கெல்லாம் மணிமகுடம் சூட்டுகிற வகையிலே, அதற்கு நியாயம் பெற்றுத் தருகிற வகையிலே, அந்த கோரிக்கைக்கு பதிலளிக்கிற வகையிலே தற்போதைக்கு தமிழக அரசு கடந்த அண்ணா பிறந்த நாளில் விடுதலை செய்ய வேண்டும் என்று தீர்மானித்த பனிரெண்டு பேரிலே ஐந்து கோவை சிறைவாசிகளையும் சேர்த்து தற்பொழுது விடுதலை செய்திருக்கிறது. இதற்குள்ளே ஆயிரம் விமர்சனங்கள், கருத்து வேறுபாடுகள், அரசியல் பேச்சுக்கள், கேள்விகள் என்றெல்லாம் எத்தனையோ எழுப்பப்படுவதற்கான தேவைகளும் சாத்தியக்கூறுகளும் இருந்தாலும் அதையெல்லாம் எழுப்புகிற தருணம் இதுவல்ல. அனைவரும் சேர்ந்து ஒரே கோரசாக சொல்ல வேண்டிய ஒரே பதில், இவர்கள் செய்த இந்த விடுதலைக்காக, இந்த அரசு எடுத்த இந்த முயற்சிக்காக நாம் அனைவரும் சேர்ந்தவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். கண்டிப்பாக இது ஒரு பெரிய ஒரு பெரிய அந்த அவர்களுடைய குடும்பத்தாருடைய மனதிலே வாழ்விலே பெரும் மகிழ்ச்சி ஏற்படுத்துகிற நன்றிக்குரிய காரியத்தை தற்போதைய திமுக அரசு செய்திருக்கிறது. முதலிலே நாம் அவர்களுக்கு நன்றி சொல்கிறோம். அதுக்கு எப்படி ஆளுநர் கையெழுத்து போட்டாரு, அது உள்ளுக்குள்ள பாஜக எவனும் இருக்கிறானா, அல்லது இதை தேர்தல் ஆயுதமா பயன்படுத்திக் கொள்வதற்கு ரவி திட்டம் போட்டிருக்கிறாரா, அது அந்த வாதமெல்லாம் ரெண்டாவது வச்சுக்கலாம். ஆனாலும் வைக்கப்பட்ட கோரிக்கை ஒரு முதற்கட்டமாக அதிலே ஏற்கப்பட்டு சில பேர் விடுதலை ஆகியிருக்கிறார்கள். தற்போது அவர்களுக்கு நாம் நன்றி சொல்லிக் கொள்கிற இதே நேரத்திலே மீண்டும் ஒரு கோரிக்கையை வைக்கிறோம். இவர்களைப் போலவே நீண்ட நெடிய காலம் சிறையில் வாடிக்கொண்டிருக்கிற இன்னும் ஏராளமான சகோதரர்கள் சிறை கொட்டடிக்குள்ளே ஆட்பட்டு கிடக்கிறார்கள். அவர்களையும் அவர்களுக்கும் உரிய நியாயத்தை வழங்கி மற்றவர்களுக்கு வழங்கப்படுவதை போல நீதியை வழங்கி அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்லி தமிழக அரசுக்கு சமூகத்தின் சார்பாக, முஸ்லிம்களின் சார்பாக, நியாயம் விரும்புகளின் சார்பாக, ஜனநாயக சக்திகளின் சார்பாக, பாசிச விரோதிகளின் சார்பாக நம்முடைய கோரிக்கையை முன்வைத்துக் கொள்கிறோம்.